Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஆறாவது பாசுரத்தை கற்றுக்கொள்வோம். மாலே மாலே மணிவண்ணா மணிவண்ணா மார்கழி மார்கழி நீராடுவான் நீராடுவான் மேலையார் மேலையார் செய்வனகள் செய்வனகள் வேண்டுவன வேண்டுவன கேட்டியேல் கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் ஞாலத்தையெல்லாம் நடுங்க நடுங்க முரல்வன முரல்வன பாலன்ன பாலன்ன வண்ணத்து வண்ணத்து உன் உன் பாஞ்சஜன்னியமே பாஞ்சஜன்னியமே போல்வன போல்வன சங்கங்கள் சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே போய்ப்பாடுடையனவே சால சால பெரும் பெரும் பறையே பறையே பல்லாண்டிசைப்பாரே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கோல விளக்கே கொடியே கொடியே விதானமே விதானமே ஆழிநிலையாய் ஆழிநிலையாய் அருளேலோ அருளேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆழிநிலையாய் அருளேலோ ரெம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆழி நிலையாய் அருளேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சூடிக் கொடுத்த சுடற்கொடி பாவை நோன்பிற்காக அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஆறாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினால பகவானிடத்துல ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் தனக்கு வேண்டுவன எல்லாம் கேட்டு பெற்று அதனாலே நமக்கும் அதையெல்லாம் கிடைக்கும்படி அருள் செய்திருக்கிறார். இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அடியேனுடைய திருப்பாவை முப்பதும் எளிய விளக்கம் என்கின்ற வீடியோவினுடைய லிங்க் இதே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் கேட்கலாம், அனுபவிக்கலாம். தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள், தெரிந்தவர்கள் அனைவருக்குமே இதை பற்றி எடுத்துச் சொல்லலாம். இந்த இருபத்தி ஆறாவது பாசுரம் பாவை நோன்பினுடைய நோக்கமாக தாங்கள் வேண்டுவனையெல்லாம் கேட்டு பெறுவதாக அமைகிறது. ஆகையினால பொருள் உணர்ந்து பக்தி பூர்வமாக அனுபவித்து இந்த பாசுரத்தை பாராயணம் செய்வதினால பகவான் நமக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் செய்கிறான் அப்படிங்கிறதான விஷயம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். திருப்பாவை பிரபந்தத்தின் பாசுரம் இருபத்தி ஆறு தினசரி பாராயணம் செய்வோம். எல்லா விதமான அனுகிரகத்தையும் பெற்று உய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.